theju ஸ்ரேயாவுக்கு அமெரிக்கா வந்ததுலேருந்து கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இன்றைக்கி வாங்க போகிறோம். ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லலை, சர்ப்ரைஸாக அவங்களுக்கு சொல்லாமல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இதோ அங்கே தான் கார் வாங்க போகிறோம். Nissan Loki Nissan. இந்த ஷோரூம் நம்ம வீட்டிலேருந்து 40 மினிட்ஸ் டிரைவில் இருக்குது. ஸோ கேபில் தான் வந்தோம். இங்கே கேப் நிறுத்தினோன்னா ஸ்ரேயா கேட்டால், இங்கே எதுக்குமா கேப் நிறுத்துறாங்கன்னு கேட்டால், அவர் பெட்ரோல் போட போகிறாருன்னு. இங்கேயே பெட்ரோல் போடுவாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம், அமெரிக்காவில் இங்கே தான் பெட்ரோல் போடுவாங்க அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலி இன்றைக்கி கார் தான் எடுக்க போகிறோம் நாங்கள். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சுது, ஏற்கனவே முடிஞ்சுது. ஜஸ்ட் டெலிவரி மட்டும்தான் இன்றைக்கி பண்ணுறோம். ஸோ அதனால் ரொம்ப பெரிய ஒர்க் இருக்காதாங்க. புக் பண்ணதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதிலலாம் சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிருந்தாலுமே டெலிவரி எடுக்க போன இடத்துலையும் ஒரு 30 மினிட்ஸுக்கு உண்டான பேப்பர் ஒர்க் இருந்தது. ஸோ தேஜுவோட அப்பா அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பா கூட ஸ்ரேயா கேட்டா, எதுக்குமா இன்னுமா அங்கிள் வந்து பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஆமாம் ஆமாம் வந்துடுவார், வெயிட்டிங் ஏரியா நல்லா தானே இருக்குது, வெயிட் பண்ணுன்னு சொன்னோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவங்க சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணுற டைம் வந்துருச்சு. ஆமாம், உங்களுக்கும் நான் சொல்லலைல்ல என்ன காருன்னு, வாங்க அவங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் என்ன கார். இதுதாங்க நம்ம car, Nissan Rogue, blue colour. எப்படி இருக்கு?
For you? Congratulations. கொடுங்க, பசங்க கொடுத்துருங்க.
தேஜும் ஸ்ரேயும் செம்ம ஹாப்பிங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் காருக்குள்ளே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். அந்த எக்ஸைட்மெண்ட்டில் கிளம்பிட்டாங்க என்கிட்ட கீயை வாங்கிட்டு.
Super. I'm going into.
தேஜுக்கு இந்தியாவில் இருக்கும்போதுலேருந்தே டாப் ஓப்பன் கார் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஆனால் ரொம்ப எங்ககிட்ட சொன்னது கிடையாது, அதாவது வேணும் அந்த மாதிரி கேட்டது கிடையாது. ஸோ நாங்கள் அமெரிக்கா வந்தோன்னே வாங்குகிற ஃபஸ்ட்டு காரே அவளுக்கு வந்துட்டு இந்த டாப் ஓப்பன் ஆப்ஷன் இருக்கிற மாதிரி கார் தான் வாங்கணும்னு நினச்சோம் நாங்கள்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நான். எனக்கு கார் வந்துடுது. வந்துச்சா? இது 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 இது
அவள் சந்தோஷத்தை நீங்களே பாருங்கள். இது ஃபுல் பேனரமிக் வியூ இருக்கிற காரு. இது வந்து பின்னாடி சீட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மேலே வியூ கிடைக்கும். பட் எழுந்து நின்று பார்க்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மட்டும்தான் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் என்ன எழுந்து நின்று நம்ம வெளியில் பார்க்கலாம் நம்ம. பட் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பேனரமிக் வியூ கிடைக்கும். ஏன்னா கிளாஸ் மேலே இருக்கிறதுனால பின்ன கீழ் உள்ளே உட்காந்துட்டு மேலே பார்க்க முடியும் நம்ம. அது வந்து ஃபுல் பேனரமிக் வியூ இருக்கிற ஃபெசிலிட்டி இந்த காரில் இருந்தது. So see how excited Teju எவ்வளோ சந்தோஷப்படுறான்னு. அவளுக்கு மேலே ஏறணும், அவள் பார்க்கணும் அவளுக்கு. ஸோ ஏறிட்டா. சந்தோஷப்படுறதா தெரியறதா? அவள் அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. கார் வாங்கினது சந்தோஷம், அதுலேயும் டாப் ஓப்பன் கார் வாங்கினது தேஜுக்கு டபுள் சந்தோஷம். சரி வாங்க காரோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்னு கூப்பிட்டா என்ன பண்ணியிருக்காளுங்க பாருங்க ரெண்டு பேரும்.
அதான் பண்ணு. வா, விடு.
அவள் ஆக்ட் என்ன பண்ணாங்க?